வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Sathya Investor. இன்று நாம் பங்குச்சந்தையை பற்றிய அடிப்படையான விஷயங்களை தெளிவாக பார்க்க போகின்றோம். பங்குச்சந்தை என்றால் என்ன? எப்படி பங்குகளை வாங்கலாம்? பங்குகள் எப்படி விலை ஏறும்? இவையெல்லாம் மிகவும் எளிமையான மொழியில் இந்த வீடியோவில் விளக்கப் போகின்றேன். கடைசி வரை பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம். பங்கு அல்லது ஷேர் என்றால் ஒரு கம்பெனியின் சிறிய உரிமைதான். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிலையன்ஸ் என்ற நிறுவனம் ஒரு பங்கை வாங்குகின்றீர்கள் என்றால் அதில் நீங்கள் ஒரு சிறிய ஓனராகிறீர்கள். இதில் இரண்டு வகையான லாபம் கிடைக்கும். ஒன்று, பங்கின் விலை உயர்ந்தால் விற்கலாம், லாபம். இரண்டு, சில கம்பெனிகள் டிவிடெண்ட் கொடுக்கும். லாபத்தில் இருந்து பங்குதாரர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் தொகை. இந்தியாவில் இரண்டு முக்கிய பங்கு சந்தைகள் உள்ளன. NSE National Stock Exchange, BSE Bombay Stock Exchange. இங்கே கம்பெனிகள் தங்களது பங்குகளை பொதுமக்கள் வாங்கும்படி பட்டியலிடுகின்றன. பங்குகளை வாங்க விற்க உங்களுக்கு இரண்டு கணக்குகள் தேவை. டிமேட் அக்கவுண்ட் பங்குகளை வைத்திருக்க, ட்ரேடிங் அக்கவுண்ட் வாங்க விற்க. இவை அனைத்தும் நீங்கள் ஜெரோதா, க்ரோ, ஏஞ்சல் ஒன் போன்ற ஆப்ஸில் இருந்து உருவாக்கலாம். பங்கின் விலை ஒவ்வொரு நொடியும் ஏறிக்கொண்டும் இறங்கிக் கொண்டும் இருக்கிறது. காரணம்: ஒன்று, வாங்கும் விற்கும் மக்கள் எண்ணிக்கை, டிமாண்ட் அண்ட் சப்ளை. இரண்டு, கம்பெனி லாபம் அல்லது இழப்பு. மூன்று, அரசியல் அல்லது உலக செய்திகள். நான்கு, பொருளாதார நிலை. ஒரு கம்பெனி நல்ல லாபம் ஈட்டினாலும் அதன் பங்கின் விலை அதிகமாகும். ஆனால் சந்தையில் எப்போதும் நிச்சயம் இல்லை. நீண்ட கால முதலீட்டுக்கு ஃபண்டமெண்டல் அனலிசிஸ் மிகவும் முக்கியம். அதாவது ஒன்று, கம்பெனியின் வருமானம், செலவு, நிகர லாபம். இரண்டு, முக்கிய உறுப்பு விகிதங்கள், ratios, PE ratio, ROE, dept to equity. மூன்று, எதிர்கால வளர்ச்சி சாத்தியம். நான்கு, நிர்வாகத் திறன். இதுவே ஒரு கம்பெனி திறமையானதா இல்லையா என்பதை தீர்மானிக்க உதவும். நிறைய பேர் ஃப்ரெண்டு சொன்னா, டிப் அல்லது வாட்ஸ்அப் குரூப் சொன்னதை வைத்து பங்குகளை வாங்குகிறார்கள். இதுதான் அதிகமான நஷ்டங்களுக்கு காரணம். முதலீடு செய்யும் முன் நீங்கள் பங்கு சந்தையை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு பிசினஸ் போல பாருங்கள். அறிந்தே முதலீடு செய்யுங்கள். அதுதான் வெற்றி வழி. இதுதான் இந்திய பங்கு சந்தையின் அடிப்படை விஷயம். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்மை தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களுடன் சந்திப்போம். முடிவில், சந்தை முதலீடு உங்களுள்ளேயே.